திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
பதையே அரகரமகா. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் பொன்னம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகம் நாம் முற்றோதல் எல்லோரும் செய்கின்றோம். அதில் உள்ள பொதிந்து கிடக்கின்ற வைரங்களையும் மாணிக்கத்தையும் ஒரு சிலவற்றை சொல்ல ஆசைப்படுகிறேன். திருவாசகம் என்பது மாணிக்க வாசகரால் எழுதப்பட்டது, அது எல்லோருக்கும் தெரிந்தது. அதை தொகுத்தது பிற்காலத்தில் வந்த தொகையடியார்கள் என்பவர்களில் ஒருத்தவர் தான் அதை தொகுத்தாங்க அந்த பாடல்களை. அதனால் 1லிருந்து 51 தலைப்புங்கிறது மாணிக்க வாசகர் பாடிய வரிசைப்படி நாம் படிக்கிற புத்தகத்தில் இருக்கிறது இல்லை. சிவபுராணம் என்பது முதல்ல இருக்குது, ஆனால் அவர் பாடிய கடைசி பாடல் அந்த சிவபுராணம் என்பது அது அவரே சொல்லி ஒத்திக்கொள்கிறார். எல்லா பிறப்பும் பிறந்தெழுத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன்னு அந்த 32வது வரியில் அவர் சொல்கிறத வச்சு நாம் புரிந்து கொள்ள, சுய விரிவை அவர் சொல்லுகிறார், அதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல் சில நுணுக்கங்களை சொல்ல இன்றைக்கு நான் ஆசைப்படுகிறேன். 20வது பதிகம் எல்லாருக்கும் தெரியும், பள்ளி எழுச்சி என்பது. 21வது பதிகம் கோயில் மூத்த திருப்பதிகம். 22வது பதிகம் கோயில் பதிகம்னு இருக்கும். நம்ம சைவர்களுக்கு கோயில் என்றால் தில்லை என்பதை நம்ம எல்லாருக்கும் தெரியும், தில்லை என்பது. ஆனால் இந்த மாணிக்க வாசகருக்கு முதன் முதல்ல தீட்சை கிடைத்து இறைவனை பற்றி அவர் உணர்ந்து கொண்ட இடம் திருப்பெருந்துறை. அதையும் அவருக்கு தீட்சை கிடைத்ததுனால அதையும் கோயில் என்று சொல்லுகின்றார். அப்போது அது பிற்காலத்தில் நடந்தது அது, அதனால் அதை கோயில் திருப்பதிகம் என்றும், முன்னடியே நமக்கு அனுபவப்பட்ட தில்லை என்கின்ற கோயில் தான் சைவர்களை பொறுத்து கோயில். அதனால தான் அது ரெண்டையும் பிரித்து சொல்லுவதற்காக அடியார்கள் தொகுத்தவர்கள் கோயில் மூத்த திருப்பதிகம் 21வது பதிகம், 22வது பதிகம் கோயில் பதிகம் என்று சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கோயில் மூத்த திருப்பதிகம்னு சொன்ன அந்த திருப்பதிகத்தில் அதை எங்கே பாடுறாருன்னு எழுதுகிறாங்கன்னா திருப்பெருந்துறையில் அதை பாடுறதாக நமக்கு சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த 10 பாட்டுகளிலேயும் பொன்னம்பலம் பொன்னம்பலம் என்றே வரும். பொன்னம்பலம் என்பது நமக்கு தெரியும், தில்லை என்பது. அதே போல் 22வது பதிகத்தில் வந்து கோயில் பதிகம் அப்படிங்கிறது திருப்பெருந்துறையை எண்ணி தில்லையிலிருந்து பாடுகிறார். இந்த முதல்ல கோயில் மூத்த திருப்பதிகம் என்பது திருப்பெருந்துறையிலிருந்து தில்லையை நினச்சி பாடுறார்.
கோயில் பதிகம் என்பது தில்லையிலிருந்து திருப்பெருந்துறை. இதில் ஏன் இந்த வரலாறு இப்படி மாறிச்சு அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லணும் உங்களுக்கு. என்னன்னா, அவர் வந்து மன்னனுக்கு ஒரு மூத்த அமைச்சராக இருந்தார். குதிரை வாங்கிறதுக்கு தான் அங்கேருந்து இங்கே வர்றார். அப்போ வரும்பொழுது இடையில் ஏற்பட்டது தான் அவருக்கு சிவபெருமான் தானே வலிய வந்து தன்னுடைய பாதங்களால் அவருக்கு தீட்சை தர்றார். அப்படி இருக்கும் பொழுது அதுக்கு பிறகுதான் அதை உணர்கிறார். அதை பல பாடல்களில் சொல்லுவார். சிவபெருமான் அந்தணர் ரூபத்தில் இருந்தப்ப அவர் உணரல, என்னோடு வான்னு அவரும் அழைக்கிறார், அப்போவும் அவர் உணரல. அது வரைக்கும் அவர் குதிரை வாங்க வந்த அந்த நிகழ்ச்சியே நினச்சிட்டு இருக்கார். அதன் பிறகு தான் அவருக்கு தெரியுது. ஏன்னா மற்ற அடியார்களோடு சேர்ந்து சிவபெருமானாக வந்த அந்த அந்தணர் வந்து மறைஞ்சிடுறார். பக்கத்தில் இருக்கிற அந்த அக்னி குளத்தில் எல்லாரும் மறைஞ்சிடுறாங்க. அப்போ தான் இவர் உணர்றார், வந்தது சிவபெருமான், அவர் நம்ம ஆட்கொள்வதற்கு வந்தார். அது வந்து முற்பிறவியில் நடந்தது. அதை இந்த பிறவியில் அப்போ தான் அவர் உணர்றார். ஆகா, முன்னமே நம்ம ஏமாந்துட்டோம் போன பிறவியில், அதே மாதிரி இந்த தடவையும் நம்ம ஏமாந்துட்டோமேங்கிற வருத்தத்தில் அவர் பாடினது தான் இந்த பாட்டு. அப்போது திருப்பெருந்துறையில் இருக்கார். ஆக அதுதான் முதல்ல நடந்த நிகழ்ச்சி, வரலாற்றுப்படி முதல்ல நடந்த நிகழ்ச்சி அது. அதை தான் தில்லையை நினச்சிக்கிட்டு அந்த திருப்பெருந்துறையில் தனக்கு கிடைச்ச அந்த பாக்கியத்தை நினச்சி தில்லையில் இருக்கிற கோயிலில் இருக்கிற சிவபெருமானை நினச்சி அவர் பாடுறார். அது திருப்பெருந்துறையில் தில்லையை நினைத்து கொண்டு பாடுவது கோயில் திருப்பதிகம். அதுக்கு பிறகு எல்லா நிகழ்ச்சிகளையும் எங்கெல்லாமோ போயிட்டு உத்தரகோசமங்கை, திருக்கழுக்குன்றம், இது போல் எல்லா இடங்களுக்குமே அவர் போயிட்டு கடைசியாக வந்த இடம் தில்லை. அங்கே தான் வந்து அவர் அங்கேயே தங்கி சிவபெருமானை வழிபட்டுக்கிட்டு இருக்கார் பல நாட்கள். அப்பொழுது என்ன செய்கிறாருன்னு இவருடைய முன்னடி நடந்த அந்த நிகழ்ச்சி மனசில் வந்ததுனால அங்கே தில்லையில் இருந்து திருப்பெருந்துறையை பற்றியே பாடுறார். இதை எப்படி நம்ம புரிஞ்சிக்க முடியும்னா, 21வது பதிகமாகிய மூத்த கோயில் திருப்பதிகத்தில் எல்லா பாட்டிலேயும் பொன்னம்பலம் பொன்னம்பலம். பொன்னம்பலம்னா எந்த ஊர்? தில்லையத்தான் பொன்னம்பலம்னு சொல்லுவோம் இல்லையா? அதனால் அதை நினச்சி பாடுறார். அதே சமயத்தில் 22வது பதிகமாகிய கோயில் திருப்பதிகம் வந்து தில்லையில் இருந்துக்கிட்டு திருப்பெருந்துறையை ஒவ்வொரு பாட்டில் 3வது வரியில் திருப்பெருந்துறை மேவிய சிவனே அப்படின்னு திருப்பெருந்துறை திருப்பெருந்துறைன்னே ஒவ்வொரு பாட்டிலையும் சொல்கிறார். இவைகள்லாம் நம்ம அவர் குறிப்பிட்ட இந்த வார்த்தைகள்லேருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய நிகழ்ச்சிகள் இதெல்லாம். இதை நான் உங்கள் அனைவரும் தெரிந்து கொள்வதற்காக இதை சொன்னேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.
உடையாள் உந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியே நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேனும் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்தம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே முன்னின்றாண்டாயனை முன்னம் யானோ மதுவே முயல்வுற்று பெண்ணென்று ஏவல் செய்கின்றேன் பிற்பட்டொழிந்தேன் பெம்மானே உன்னின்றருளி வர நின்று போந்தேடென்னாவிடில் அடியார் உள் நின்றிவனார் என்னாரோ பொன்னம்பல கூத்துகந்தானே உகந்தானே அன்புடை அடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்விலியே சகந்தான் அறிய முறையிட்டால் தக்க ஆரென்று என்னாரோ மகந்தான் செய்து வழி வந்தார் வாழ வாழ்ந்தாயடியேக்கும் முகந்தான் தாராவிடில் முடிவேன் பொன்னம்பலத்தும் முழு முதலே முழு முதலேயம் மூவர்க்கும் எந்தனக்கா வழிமுதலே நின் பழடியார் திரள்வான் குழுமே கெழுமுதலே அருள் தந்திருக்க இறங்கும் கொல்லோ என்று அழுமதுவே அன்றி மற்றென் செய்கேன் பொன்னம்பலத்தரைசே அரைசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்றும் அருள் நோக்கி இறைசே கொக்கொத்து இரவு பகல் ஏசத்திருந்தே ஏசத்தே கரை சேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்துன் அடியேன்பால் பிறை சேர் பாலின் நெய் போல பேசாதிருந்தாலே சாரோ ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசா நிற்பர் யாந்தானும் பேணா நிற்பேன் நின்னருளே தேசா நேசர் சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம்பலத்தாடும் எந்தாயினித்தான் இறங்காயே இறங்கும் அம்பல கூ.
என்றென்றே மாந்திருப்பேனை அருங்கற்பனை கற்பித்தாண்டாய் ஆழ்வார் இலி மாடாவேனோ நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே வரையங்கள் வாழ்வே என்று அருளாதே. அருளாதொழியாலன் மீனை அஞ்சேலென்பாரார் இங்கு பொருளா என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தா மருளார் மனத்தோடுனை பிரிந்து வருந்து வேனை வா என்றும் தெருளார் கூட்டம் கூட்டாயில் செத்தே போனார் திரியாரோ. சிரிப்பார் கழிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டும் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்தும் திருநாமம் தரிப்பார் பொன்னம்பலத்தாடும் தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனித்தான் நல்காயே. நல்காதொழியான் நமக்கென்று உன் நாமம் பிதற்றி நயன நீ ஒல்கா வாழ்ந்தா வாய்குழரா வணங்கா மனத்தால் நினைந்துருகி பல்காலொன்னை பாவித்து பரவி பொன்னம்பலமென்றே ஓல்கா நீக்கோ உயிர்க்கிறங்கி அருளா என்னை உடையானே. மாகேஸ்வர பூஜை வேண்டுதல். அனாதி முதல் பெருங்கடவுளாகிய சிவபெருமான் உயிர்கள் வழிபட்டு உய்யும் பொருட்டு திருமேனி தாங்கி நித்திய வழிபாடுகளெல்லாம் செந்தமிழ் மந்திரம் ஓதி சிறப்பாக நடைபெறும் பொருட்டு அருள் புரிவீராக. விபூதி, ருத்ராட்ச தாரணம், திருவைந்தெழுத்து தியானம், திருமுறை பாராயணம், ஆன்மார்த்த சிவபூஜை ஆகிய சிவபுண்ணிய செயல்கள் நாடெங்கும் பரவி ஓங்கி வளரும் பொருட்டும் அரசு நீதி தவறாமல் செங்கோல் செலுத்தி வரும் பொருட்டும் அருள் புரிவீராகுக. மாதம் மும்மழை தவறாமல் பெய்து உணவு தானியம் முதலிய எல்லா வளங்களும் செழித்தோங்கும் பொருட்டு திருவருள் புரிவீராகுக. இந்த இல்லத்தில் எப்பொழுதும் அடியார்களுக்கு மாகேஸ்வர பூஜை நடந்து வரும் பொருட்டு சகல செல்வயோகமிக்க பெருவாழ்வு தந்தருள் புரிவீராக.
சிவபூசை செல்வர் சிவத்திரு கார்த்திகேயன், சிவத்திரு கவிப்பிரியன்,
கவிப்பிரியன் கவிப்பிரியன் அம்மா பேர் முத்துராம்.
சிவத்திரு முத்துராமு அம்மா அவர்கள் மற்றுமுள்ள அவர்கள் குடும்பத்தார்கள் அனைவரும் திருவாசக முற்றோதலில் ஈடுபட்ட அடியார்களும் அவர்கள் குடும்பத்தார்களும் நோயற்ற வாழ்வும் நிறை செல்வமும் தேக ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் குருலிங்க சங்கம பக்தியும் சிவஞானமும் மென்மேலும் பெருக திருவருள் புரிவீராக.
ஹரஹர சிவ சிவ ஹரஹர
அனைவருக்கும் நல்ல மனம் புத்தி உண்டாகும் பொருட்டு திருவருள் புரிவீராக.
ஹரஹர சிவ சிவ ஹரஹர சிவ.
அன்னம் பாலிக்கும் தில்லை
இல்லை சிற்றம்பலம்.
பொன்னம் பாலிக்கும் மேலுமே கோமிசை
எண்ணம்
அம்பலம் தில்லையம்பலம் பொன்னம்பலம்.
ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிறவிகளுள் உயர்ந்தது மனித பிறவி. நம் பிறப்பு நம் விருப்பத்தில் அமைவதில்லை. நாம் பிறந்த நாள் நேரத்தில் கோள்கள் எப்படி அமைந்திருந்தனவோ அவற்றிற்கேற்பவே நம் வாழ்வில் இன்பம் துன்பங்கள் நேர்கின்றன. கோள்களால் விளையும் தீமைகளை கட்டுப்படுத்தும் ஆற்றல் இறைவன் ஒருவனுக்கே உண்டு. இறைவனை இடைவிடாது வழிபடுவோர்க்கு கோள்களால் நேரும் துன்பங்கள் இல்லை. எல்லாம் வல்ல பரம்பொருளாகிய சிவபிரானை வழிபட்டு கோள்களால் ஏற்படும் இன்னல்களிலிருந்து விடுபடலாம். அப்பரமனை திருமுறைகளை ஓதி வழிபடுதல் சால சிறந்தது ஆகும். திருமுறைகளால் இன்னல்கள் நீங்குவதுடன் இன்பமெல்லாம் விளையும். திருச்சிற்றம்பலம். பிடிக்க பிடிக்க.
சிவ சிவா.
ஆ.
இவங்களுக்கு அறுபது திருவரை, இவங்களுக்கு திருவாசகம்.
நிறை செல்வம்.
ஐயா போடுவாங்க. வாடி போய் சாப்பிட வரலாமா?
ஆமா ஆமா, எல்லாருமே சாப்பிட போலாம். நானும் இவங்க மட்டும்
எல்லாருமே சாப்பிட போலாம்.
மணி 2 ஆயிடுச்சு. நாம வேற.
சரி வாங்கம்மா, எல்லாரும் வாங்கம்மா.
வாங்க.
ஐயா வாங்க.
சரிங்கம்மா.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.